ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி பார்த்திங்கன்னா முயலுக்கு வந்து இயற்கை முறையில் வந்து குடற்புழு நீக்கம் பார்த்திங்கன்னா நம்ம வேப்பந்தழை நம்ம கொடுக்க போகிறோம். இதனால் நம்ம வந்து சொறி பிரச்சனை வந்து நம்மளுக்கு முற்றிலும் வந்து வராது. இது வந்து நம்ம வாரம் ஒரு முறை முயலுக்கு கொடுத்துக்கிட்டு வந்தோம்னா நம்ம இந்த சொறி பிரச்சனையே சுத்தமாக வராது. நம்ம பண்ணையில் வந்து ஸ்டார்டிங்கில் ஆரம்பிக்கும் போது சொறி பிரச்சனை அதிகமாக இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சொறி பிரச்சனைங்கிற இது எதுவுமே இல்லை, முற்றிலுமே சரியாகி விட்டது. வாரம் ஒரு டைம் காலையில் நம்ம அடர் தீவனம் வைக்கிறதுக்கு முன்னாடி, அடர் தீவனம் எப்பயும் ஒரு 8:30 9 மணிக்கு வைப்போம்னா அதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் லேட்டாக நம்ம இந்த வேப்பந்தழையை கொடுத்துட்டோம்னா எல்லாமே சாப்பிடும். ஒரு தழை சாப்பிட்டா கூட போதும் ஒரு முயலுக்கு. நம்ம வந்து இதுமாரி கொடுக்கறதுனால எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. நம்ம சொறி அதிகமாக வந்ததுக்கப்புறம் ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் போடுவோம், அப்புறம் வாய் வழியாக நம்ம லிக்விட் கொடுப்போம். இதுமாரி பிரச்சனை நம்ம கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் நம்ம இதுமாரி ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறோம். Thank you friends. நம்ம மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த மருந்து ஏதாவது நம்ம இயற்கை முறையில் கொடுக்கறத பற்றி பார்க்கலாம். Thank you.
நீ பிடிச்சி கட்டுவேன், இன்னும் கட்டல.